கடந்த பதினேழாம் தேதி பெய்த கனமழையானது மிகவும் துரதிர்ஷ்டவசமானது. இந்த கனமழை தூத்துக்குடியவே புரட்டி போட்டு சென்றுள்ளது. இந்த தூத்துக்குடியில் கனமழை இந்த வெள்ளத்திற்கு காரணம் வந்து அதிகாரிகள் வந்து இது மிக பெரிய அளவில் அந்த காரணமாக எங்களால் சொல்ல முடியும், உறுதியிட்டு சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் இந்த கோரம்பள்ளம் குளமானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் இருபத்தி நாலு கோடி ரூபாயில் சீரமைக்கப்பட்டது. இந்த கோரம்பள்ளம் குளமானது சீரமைக்கப்பட்டது. கரைகளை எல்லாம் பலப்படுத்தி அதை கட்டமைப்பு வசதிகளை ஆழப்படுத்தி அதனோட அதை எல்லா களிமண் வளங்களை எல்லாமே எடுத்து கொண்டு போய் தான் அதை வந்து ஆழப்படுத்தி பண்ணாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடி ரூபா. ஜூன் மாதம் சீரமைக்கப்பட்ட அந்த கட்டிடம், அந்த அந்த குளமானது இப்பொழுது ஒரு ஐந்து மாதங்களுக்குள்ள அந்த க இது கம்மாய் வந்து உடைப்பட்டது. அது உடைந்து போனதுனால தான் அந்த தூத்துக்குடி பெரும்பகுதி வெள்ளத்தில் சிக்கியது. இந்த இதற்கு காரணம் வந்து ஏனென்றால் அந்த இருபத்தி நாலு மடை அந்த கோரம்பள்ளம் கம்மாயில் இருக்குது. அந்த கோரம்பள்ளம் கம்மாயில் உள்ள இருபத்தி நாலு மடைகளை திறக்கக்கூடிய அதிகாரி அன்னைக்கு ஆப்சண்ட், அன்னைக்கு அவர் வரலை. ஏற்கனவே வானிலை ஆராய்ச்சி மையம் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது ஆகிய மூன்று தினங்களில் கனமழை பெய்யும் என்று ரெட் அலர்ட் விடுத்திருக்காங்க. இந்த ரெட் அலர்ட் விடுத்துட்ட சூழ்நிலையிலையும் அதிகாரிகளும் இந்த மாவட்ட நிர்வாகம் இதை கண்டுகொள்ளாமல் இதை பொருள்படுத்தாமலும் ரொம்ப ஒரு லேசாக நினச்சிட்டு விட்டுட்டாங்க. இதனால் இந்த பெரு ஆபத்து இந்த மக்களை சூழ்ந்துள்ளது. இந்த இதை வந்து மாவட்ட நிர்வாகம் இதை வந்து முனைப்போடு செயல்பட்டு இந்த விஷயத்தில் வந்து அந்த சட்டை திறந்திருக்கிறான நடவடிக்கை எடுத்திருக்கலாம், அதிகாரிகளை முடுக்கி விட்டிருக்கலாம். இது போன்ற பணிகளை தொடர்ச்சி இந்த தொடர்ச்சியாக இந்த மாவட்ட நிர்வாகம் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டையும் சம்பந்தப்பட்ட நீர் மேலாண்மை துறையையும் இதை வந்து போர்க்கால அடிப்படையில் இந்த வேலையை செஞ்சு உடனடியான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் எடுக்கலை. இதனுடைய நாங்கள் முழுமையாக குற்றம் சாட்டுறது நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தை, இந்த கோரம்பள்ளம் உடைப்புக்கு காரணமான மாவட்ட நிர்வாகத்தை நாங்கள் குற்றம் சாட்டுறோம். இதில் வந்து இதில் வந்து மா அந்த அதிகாரிகள் வந்து முறையாக செயல்பட்டிருக்கணும். அதே போல் மாவட்டங்களில் இன்னும் பிற பகுதியில் உள்ள தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு குளம் குட்டைகள் தூர்வாரப்பட்டதாக சொல்கிறாங்க. அந்த தூர்வாரப்பட்டிருந்தனா இவ்வளோ தண்ணிகளை எல்லாம் தேக்கி வச்சிருக்கலாம். எந்த குளங்களையும் முறையாக தூர்வாரப்படலை. எழுத்துக்களில் வேணால் அந்த என்ன ஆவணங்களில் வேணால் நீங்கள் ஆவணப்படுத்தியிருக்கலாமே ஒழிய அந்த குளங்கள் முறையாக தூர்வாரப்பட்டிருந்தனா இந்த இந்த மாதிரி வந்து ஒரு பேரிடர் ஏற்பட்டிருக்காது. அதே போல் இந்த உள்ள ஆற்று வரத்தில் முகத்துவாரங்கள் வந்து சரிவர தூர்வாரப்படலை. எந்த பகுதியுமே முறையாக பராமரிக்கப்பட்டிருந்தனா இந்த மாதிரி பெரிய ஒரு பேராபத்திலேருந்து நம்ம காப்பாற்றிருக்கலாம். ஆனால் இதை முறைப்படுத்தியிருக்க வேண்டும், முறைப்படுத்தலை. இனி வரும் காலங்களிலாலும் இந்த மாதிரி இது போன்ற செயல்களில் வந்து நடைபெறாமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறதோ மாவட்ட நிர்வாகம் முறையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
குறிப்பாக இந்த கடந்த பதினேழாம் தேதி பெய்த கனமழையில் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி மிகவும் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இன்று வரை ஒரு பதினைந்து கிராமங்கள் தண்ணீரில் தான் தத்தளித்து கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவென்றால், ஏற்கனவே இதுக்கு வந்து வழிந்தோடுகிற அந்த முத்தம்மாள் காலனி பகுதியிலிருந்து மாநகராட்சி பகுதியிலிருந்து ஏற்கனவே வருகின்ற அந்த வெள்ளப்போக்கு வடிகின்ற அந்த நீ உப்பாற்று ஓடை வழியாக, அதாவது நிலாசி பூட்ஸ் அருகே உள்ள உப்பாற்று ஓடை வழியாக செல்கின்ற ஒரு வழி. இன்னொரு வழி என்னவென்றால் அந்த பக்கிள் ஓடையிலிருந்து கீழ் கீழ்ப்பக்கமாக கடலோரத்தில் கலக்கக்கூடிய இரண்டு வழிகள் மட்டும்தான் இந்த உப்பாற்று ஓடையும் இது மட்டும்தான், ரெண்டு மட்டும்தான் இருக்குது. இது போக வந்து காற்றாற்று வெள்ளமாக வரக்கூடிய அந்த வெள்ளமானது நேரடியாக க மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தை பொறுத்தளவில் காமராஜ் பள்ளி வழியாக வந்தும், இன்னும் பிற பழிய வழியிலான அந்த முத்தம்மாள் காலனி ஏபிசி கல்லூரி வழியாக வந்தும் கேவி கே சாமி நகர் வழியாக அந்த ராமேஸ்வரம் ரோட்டை வந் வந்தடையும் போது அதில் ஐந்து கல்வெட்டு உண்டு. அது சின்ன க அதாவது என்ன சொல்லுவாங்க, கண்மாய், அந்த குழாய் வழிந்தோடக்கூடிய குழாய்கள். இந்த ஐந்து வழிந்தோடக்கூடிய குழாய்கள் பள்ளிவாசல் அருகிலே ஒன்று உண்டு. அதற்கப்புறம் தாளமுத்து நகர் போலீஸ் ஸ்டேஷன் செல்லக்கூடிய வழியில் ஒன்று உண்டு. அதாவது டி சவேரியார்புரம் ஏடிஎம் பகுதியிலே ஒன்று உண்டு. அது போக வந்து அந்த அது என்ன சொல்லுவாங்க, அது அந்த கல்யாண மண்டபம் புதிதாக ஆக்கிரமித்து கட்டப்பட்ட அந்த கல்யாண மண்டபம் ஒன்று இருக்கிறது, அதுலேயும் ஒன்று உண்டு. இது போக ஐந்து அந்த நீர்வழி பாதைகள் உண்டு. அந்த நீர்வழி பாதைகள் ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றாவிடில் அந்த இந்த நீர்வழி தடத்தை நீங்கள் சரி செய்யவே முடியாது. மாவட்ட நிர்வாகம் இதை சரிவர எங்கு எங்கெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு பகுதிகள் அதில் இருக்கிறதோ அந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றினால் மட்டுமே அந்த நீர்வழி தடத்தினை ஒழுங்காக சென்று அந்த கடல் நீர் இனிமே அந்த கடல் நீரில் கொண்டு அங்கே கடலில் கொண்டு சேர்க்க முடியும். அந்த வெள்ள நீர் தேங்காமல் பாதுகாக்க முடியும். இன்னமும் கேவி கே சாமி நகர், பாலதண்டாயுத நகர், வண்ணார் வடக்கு சோட்டையந்தப்பு, அது பக்கத்தில் புதிய முனியசாமிபுரம், ஆவணா சண்முகபுரம், சுடலையாபுரம், காமராஜர்புரம், டி சவேரியார்புரம் மேற்பகுதி உள்ளிட்ட பதினைந்து இடங்கள் இன்னும் தண்ணீராலும் சாக்கடையாலும் சூழப்பட்டிருக்கிறது. இதை அரசு விரைவோ விரைவாக அந்த தண்ணியை வேற வேறு வழியிலே செல்வதற்கான வழித்தடங்களை ஏற்படுத்தி அதில் அப்புறப்படுத்த வேண்டும். மக்கள் இயல்பு வாழ்க்கை வர வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய எண்ணமாக உள்ளது. எங்களுடைய